இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. நம்ம சேனல் நேம் வந்து ஏஐ கால்குலேஷன்ஸ், சரிங்களா? கேஎலுக்கு தனியாகவும் டிஆருக்கு தனியாகவும் நம்ம கொடுப்போம். அதனால் A I to K L, A I to டிஆர்னு போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து ரெண்டு ரெண்டு ஒன்பது. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாரி ஃப்ரெண்ட்ஸ், தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஜீரோ எண்பத்தி ஒன்பது, சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி நம்ம ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம். வின்னிங் வீடியோ நேற்று எடுத்திருந்தேங்க. ஸோ போட முடியாமல் போயிடுச்சு, சரிங்களா? நேற்று எடுத்திருந்தோம், கொஞ்சம் ம மழைனால கொஞ்சம் போட முடியாமல் போயிடுச்சு. பட் எந்த மாதிரி கொடுத்தோன்னா நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், ரம்மி நம்பரில் தாங்க வரும் அப்படின்றத சொல்லியிருந்தேன் நான், சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு ஒன்பது அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். இருங்க பார்க்கலாம், வீடியோவில் இங்கே கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் போட்டிருந்தோம், சரிங்களா? அதை பாருங்கள், அண்டர்லைனே பண்ணி வச்சுருக்கோம் நேற்றே. இந்த ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஏழு எட்டு ஒன்பது, சரிங்களா? இதில் வந்து நமக்கு பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் கொடுத்துருக்கோம். இந்த பேர் தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஏன்னா எப்பயுமே அப்படி தான் அமையணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு அன்சோல்டு வந்தால் ஒரு ஜீரோ வரும் அப்படின்றத நம்ம பல ட்ரிப்பு சொல்லியிருக்கோம், சரிங்களா? எப்பயாவது அன்சோல்டு அப்படின்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னா ரிசல்ட்டில் அடுத்த நாள் ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க, சரிங்களா? திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி தரேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது எட்டு ஒன்பது, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம கொடுத்துள்ள மூணு நம்பர் வந்து நம்ம த்ரீ டி நம்பர்ஸில் அதை மேட்ச் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ சிங்கிள் போர்டில் பார்க்கலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா எட்டு, சரிங்களா? எட்டு ஒன்பதுன்ற பேர் நிறைய கொடுத்துருப்போம் நம்ம சிங்கிள் போர்டில். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்கட்லேயும் எண்பத்தி ஒன்பது அப்படின்றது கொடுத்ததும் அஞ்சு, அதுக்கு அப்படியே பவர் எடுத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது எட்டு எட்டு ஒன்பதுன்றது நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஜீரோ ஒன்பதும் கொடுத்துருந்தோம். ஜீரோ எட்டும் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தோங்க. ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? நேற்று. ஸோ வின்னிங் வீடியோ போடலிங்க, அதனால தான் நம்ம இங்கே சொல்கிறோம், திரும்ப சொல்கிறோம் பாருங்கள். சிங்கிள் போர்ட்லேயும் எட்டு ஒன்பது கொடுத்துருக்கோம். ஸோ ஷார்ட்கட்லேயும் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போது டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம், பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே த்ரீடிலையும் எண்பத்தி ஒம்பது டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டு ஒன்பது ஒன்பது எட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஜீரோ ஒன்பது ஜீரோ எட்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருந்தோம். சரிங்களா? ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருந்தது. ஸோ இப்படி நமக்கு டெய்லியும் டூ டி பாஸ் ஆகுது, ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போகும். இது வரைக்கும் ஒரு அஞ்சு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்குங்க. சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிசம்பருக்கு நம்ம அஞ்சு ஏபிசி வின்னிங் எடுத்து கொடுத்துக்குறோம். சரிங்களா? டிசம்பருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஏபிசி வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அஞ்சு ஏபிசி வந்து இப்போ வரைக்கும் சரிங்களா வின் பண்ணி வச்சுருக்கோம். எல்லா நாளுமே டூ டி பாஸ் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. எல்லா நாளுமே டூ டி பாஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. அதுக்கு என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் நான் கேட்குற ஒரு ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறேன், காசை பணமாக எதிர்பார்க்கல. ஒன்று வந்து லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் ஆகி நான் டெய்லி வீடியோ போடுவேன். அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியணும். பிடிச்சிருக்குன்றதுக்கு பேர் தான் நம்ம லைக் பண்ணுறோம். அதனால் ஒரு லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நான் ரெண்டாவதாக கேட்குற சப்போர்ட் என்னென்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது நம்ம ஏன் அதை சொல்கிறோன்னா, உங்களால் ஏதாவது நீங்கள் பிஸி டைம் யூஸ் பண்ண முடியலனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். இந்த ரெண்டு சப்போர்ட் தாங்க மெயினாக கேட்குறோம். மூணாவது வந்து நம்ம சொல்கிற இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபுல் வின்னிங் வாங்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை தெளிவாகவும் பொறுமையாகவும் கேளுங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு பத்து புட்டு பன்னெண்டு நிமிஷம் வீடியோவை மூணு நிமிஷத்தில் பார்த்துறீங்க. மூணில் ஒரு பங்கு தான் பார்க்குறீங்க, மீதி ரெண்டு பங்கு வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க. அந்த ஸ்கிப் பண்ணுறதா நீங்கள் வெற்றி வாய்ப்பையும் ஸ்கிப் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதனால் பொறுமையாக பாருங்கள், கேளுங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அப்படி கேட்டிங்கன்னா தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறப்ப மேட்ச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இது ரெண்டையும் வச்சு நம்ம மிஷின் நம்பர் கொடுக்குறப்ப ஈஸியாக எடுத்து திருடி தட்டி தூக்க முடியுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். சரிங்களா? இப்போ ஏபிசி சிங்க சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ எட்டு ஏழு அப்படின்னு இருக்குங்க. சரிங்களா? அஞ்சு ஜீரோ எட்டு ஏழு அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இதில் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த நம்பர் போகிறேன். மீண்டும் ஒரு ஜீரோ வரலாம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னாலும் நமக்கு வந்திருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ஏழு ஜீரோ. அதெல்லாம் அஞ்சு ஜீரோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடத்துல இருக்கும். சரிங்களா? இருக்குங்களா? அஞ்சு ஜீரோ அப்படின்றது வந்து இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, கடைசி போர்டுலையும் இருக்குது. முடிஞ்சால் அது ஒரு இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம சிங்கிள் போர்டில் தான் எப்பயுமே எனக்கு திருடி நல்லாவே அமையும், அதுக்காக சொல்கிறோம். ஸோ சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருக்கோம், ஒன்று கொடுத்துருக்கோம், இப்போ சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? எட்டு நாலுன்னு கொடுத்துருக்குங்க. மிஷின் நம்பர் பார்த்துட்டு இதில் ஏதாவது ஒரு நம்பர் வந்திருந்தது அப்படின்னா நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு, இல்லைன்னா நான் நாலுக்கு பதிலாக ஒரு ஏழும் யூஸ் பண்ணிக்கலாம். மிஷின் நம்பர் வச்சு அதை சொல்கிறேங்க. ஏன் நாலு நாலோட கட் நம்பர் ஏழு ரெண்டுமே வருது. ஆல்ரெடி ஏழு நிறைய அடிச்சிட்டாங்க அவங்க. சரிங்களா? அதனால் வந்து நாலாம் நம்பர் கொடுத்துருக்கேன் நான். ஒருவேளை இங்கே வந்து நம்ம ஏழாம் நம்பர் நாலாம் நம்பர் வந்துட்டா இந்த நம்பரை ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற விஷயத்துக்கு நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துடலாங்க. எனக்கு தெரிஞ்சு அஞ்சு அஞ்சுன்றது நல்ல இம்பார்ட்டண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ரெண்டு போர்டில் எனக்கு இருக்குது. ஸோ அஞ்சு அஞ்சு அப்படின்னு வரும்போது அதோடைய பவர் ஜீரோவும் பார்த்துடலாம், அதனோட ஜோடி நம்பர் எட்டும் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி எட்டு வந்திருக்கு. எட்டு இறக்கணும், இல்லைனா ஜீரோ இறக்கணும், இல்லைனா அஞ்சு தாங்க இறக்கணும். ஸோ இது வந்து இது ஒரு பேர். சரிங்களா? எட்டு ஜீரோ அஞ்சுன்றது ஒரு ஃபேமிலி ஒரு பேர்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி மேலே ஜீரோ எட்டுக்கிறதுனால அஞ்சுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா இது ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக ஒரு போர்டில் இருக்குது. சிங்கிள் போர்டு யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏபிசி ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த விஷயம் அதுதான். அஞ்சு அஞ்சு அப்படின்ற விஷயத்தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அஞ்சு அஞ்சு எட்டு ஒன்று எட்டு எட்டு தெரியுதுங்களா? அஞ்சு அஞ்சு எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ அது மூணுமே கொண்டு வந்திருக்கேன் நான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? ஜீரோ அஞ்சு அதிகமாக இருக்குது யூஸ் பண்ணிக்கோன்னு. முப்பத்தி ரெண்டு ஒன்பது அஞ்சு, அதேமாதிரி ஒன்பது ஒன்பது ரெண்டு ரெண்டு ஏழு ஏழுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த இதை பேருக்கு மிக்ஸ் பண்ணி ரெண்டு ஒன்பது கொடுத்துருக்கோம். இதுக்கு பவர் எடுத்து ஏழு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு தான் ஆல்ரெடி நமக்கு இங்கே அடிச்சிருக்காங்க. சரிங்களா? மேலே அடிச்சிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படியே திரும்ப ரிட்டன் வந்தால் தான் அடிச்ச ரிசல்ட் அடிக்கிறப்ப ரெண்டு ரெண்டு வரும். இல்லைனா அதுக்கு பவர் ஏழு ஏழு எட்டு எட்டு ஏழு ஏழு. சரிங்களா? ஜீரோ ஜீரோ இந்த நம்பருக்கான அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்கள் டபுள்ஸில் கொடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என் guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது இப்பயே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி டெய்லி நம்ம guessing வீடியோ ரெகுலராக கமிட்மெண்ட் ஆகி போடுவோம். அதுக்காக ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை உங்களால் பயன்படுத்த முடியலனா கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த எண்ணத்துக்காக அந்த நல்ல எண்ணத்துக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸிங்கை மேட்ச் பண்ணி திருடி தட்டி தூக்க முடியும். இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம். ஆல்போர்டில் நான் அதிகப்படியாக போகிற கணக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு அது கூட ஜீரோ, இதுலேருந்து ரெண்டு நம்பர் இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு. சரிங்களா? மூணு நம்பரும் வேணும் அப்படின்னா ஒன்பது. சரிங்களா? இந்த நாலு இதில் தான் மூணு நம்பர் த்ரீ அமையும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஆல் போர்டு அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி நம்ம இங்கே வந்து சிங்கிள் போர்ட்லேயே சொல்லியிருக்கோம், ஜீரோ அஞ்சு சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஒம்பது வந்த நம்பர் தான் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதை வச்சு கம்பேர் பண்ணி நீங்கள் உங்கள் கணக்கோட மேட்ச் பண்ணுங்கள். நம்ம ஏபிபிசிஎஸ்சி எல்லாமே இதை பேர் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ நிறைய பேர் ஃபோர் டி வேணும்னாங்க. ஃபார்முலா என்ன வருதோ ஃபோர் டி சிக்ஸ்டி எதுவும் வந்தாலும் எடுத்து கொடுத்துரும். அப்படி கொடுத்துருக்கோம். எட்நூற்றி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி அஞ்சுங்க. சரிங்களா? தொள்ளாயிரத்தி அஞ்சு ஸ்க்ரீன்ஷாட்டில் ஐநூற்றி ஒன்பதும் கொடுத்துருப்பேன். அதை இங்கேயே சொல்லிடுறேன். சரிங்களா? ஜீரோ அஞ்சு அஞ்சு. அதேமாரி தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ இருபத்தேழுங்க. இது வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஃபாலோயிங் நம்பர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஜீரோ எண்பத்தி ஒம்பது நேற்று கொடுத்துருந்தோம். ஃபுல் வின்னிங் அடிச்சிருக்கு. மூணு நாளாக கொடுத்துட்டு வரோம். ஜீரோ எண்பத்தி ஒம்பது ஜீரோ எட்டு எட்டு ஒன்பது இதெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்தோம். நேற்றே தான் மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? நேற்று மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த ஜீரோக்கு பதிலாக வேறு நம்பர் வச்சு தான் நம்ம கொடுத்துருந்தோம். அதனால் ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று விட்டு முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போது டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? இரநூத்தி ஆறு ஜீரோ இருபத்தி ஏழுன்றது ஃபாலோயிங் நம்பர் இருபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுங்க. சரிங்களா? இரநூத்தி எண்பத்தி ஒன்று கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. எண்பத்தி ஒன்றுன்ற ஒரு பேருக்கு வச்சுக்கோங்க, மேலே கொடுத்துருப்போம் நம்ம. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறு அறுநூற்றி நாற்பத்தி மூணு எழுநூற்றி நாலுங்க. சரிங்களா? எழுநூற்றி நாலு எழுநூற்றி நாலு ஜீரோ எண்பத்தி நாலு. சரிங்களா? ஸோ ஜீரோ நாலு பேர் இதில் அதிகப்படியாக வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி நாற்பது ரெண்டு மூணு மூணுங்க. ஸோ ஒரு மூணு மூணு மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க இன்றைக்கி. சரிங்களா? அதேமாதிரி ரெண்டு ரெண்டு ஏழுன்றதும் ஆல்ரெடி அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா? ரெண்டு ரெண்டு ஒன்பது அடிச்சுக்கிறாங்க, அப்படியே ரெண்டு ரெண்டு ஏழுன்னு திருப்பலாம். அதனால தான் இங்கே ரெண்டு ரெண்டை பற்றி நம்ம பேசியிருப்போம். சரிங்களா? ஆனால் வீடியோவை தெளிவாக கேட்க சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். அதேமாரி நாலு நாற்பத்தேழு பதினஞ்சுங்க. சரிங்களா? எழுநூற்றி பதினஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு வந்தால் அஞ்சு அஞ்சு ஏழு அடிச்சிட்டாங்க. அதனால் அஞ்சு அஞ்சு ஒன்றுக்கு போகிறோம், இல்லைன்னா அஞ்சு அஞ்சு ஆறு யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி போய் பார்த்து எடுத்து பாருங்கள். சரிங்களா? எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்பது. சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஒன்பது எழுநூற்றி இருபத்தொம்போது. இது ரெண்டு நம்பருமே ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. இது இது இந்த ஜீரோ ஜீரோ இருபத்தேழு, இது மூணு நம்பரும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் அந்த நம்பர் அப்படியே இறங்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஒன்பது, அதேமாதிரி ஜீரோ ஐம்பது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜீரோ ஐம்பது நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதேமாதிரி எட்டு எட்டு ரெண்டு ஏழு எட்டு எட்டுங்க. ஸோ எட்நூற்றி நாற்பத்தெட்டு இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். நம்ம அண்டர்லைன் பண்ணுறது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு ஒரு ஃபாலோயிங் நம்பர். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். ஃபாலோயிங் நம்பர்லாம் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ டேஸில் அடிக்கும். ஏன்னா ஜீரோ எண்பத்தி ஒம்போதை நம்ம ஒரு வாரம் பத்து நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். நேற்று விட்டுட்டு நேற்று எடுத்து அடிச்சிருக்கு. நேற்று விட்டுட்டோம்னா எண்பத்தொம்போது எடுத்திருக்கோம். ஜீரோ எண்பத்தொம்போது டேரக்ட் நம்பர் விட்டுட்டோம் நம்ம. அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. சரிங்களா? நம்ம நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். அதுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்க முடியும். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். ஜீரோ எண்பத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது இதுக்கு அடுத்த நாள் நம்பர் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ அதை தான் மாற்றி ரெண்டு இடத்துல மாற்றி எழுதியிருக்கோம். ஒரே மாதிரி போர்டு மேட்ச் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கிடைக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஏழு ஒன்றுன்னு வருது. ஸோ என் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். நம்மளோட சிங்கிள் போர்டையும் வச்சு அதை மேட்ச் பண்ணிக்கோங்க.
சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பது நாலுன்னு வருது. ஒரு நாலாம் நம்பர் அந்த மாதிரி போகலாம், இல்லைன்னா எட்டு அப்படியே இறங்கலாங்க. ஸோ இந்த நாலு ஒன்று பேரில் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? நாலு ஒன்று எட்டு ஒன்றுன்னு சொல்லியிருந்தோம், அதனால் அதை கண்ணு வச்சுக்கோங்க. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஷார்ட்கட்டில் வந்திருக்கு. நேற்று ஷார்ட்கட்லேயும் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற நம்பரை கம்பேர் பண்ணி ஐநூற்றி தொண்ணூறு ஜீரோ தொண்ணூத்தஞ்சு இந்த நம்பரும் வந்திருக்கு. மூணு நாலு நாலுன்னு வந்திருக்கு. ஸோ கீழே இருக்கக்கூடிய நம்ம த்ரீடியில் கொடுத்த நம்பர் இந்த நம்பர் எது மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.